ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம நேற்று கோயம்புத்தூரோட வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி புதுசாக எங்கெல்லாம் இருந்தோம், என்னென்னலாம் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எல்லா வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பியாச்சு. கிளம்பி இங்கேருந்து காந்திபுரத்துலேருந்து உக்கடம் போய், சுபா ரொம்ப வெயில் அடிக்குதுப்பா, அதான் ஃபேஸாக காட்டாமல் போகிறா. உக்கடம் போய் அங்கேருந்து தான் நம்ம போத்தனூர் போக போகிறோம். போத்தனூர்லேருந்து ஆட்டோ பிடிச்சி கொஞ்சம் போகணும், பார்த்துக்கலாம் வாங்க. வெயில் தான் ஓவராக இருக்குது, நம்ம ஊரோட இங்கே வெயில் ஓவர், ஏன்னு தெரியல. சரி போயிட்டு பேசுகிறேன். இங்கேருந்து நேராக பார்த்தாலே நம்ம காந்திபுரம் ஸ்டாப் வந்துடும், பஸ் ஸ்டாண்டு. நம்ம இது உள்ளே தான் ரூம் எடுத்திருக்கோம், தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே வெயில் ஓவராக இருக்கிறதுனால ஃபேஸ் காட்டி பேச முடியல, போயிட்டு பேசுகிறேன். ஓகேவா, பாய். உக்கடத்துக்கு பஸ் ஏறியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம உக்கடத்துலேருந்து ஆட்டோவில் போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு உக்கடத்துலேருந்து பஸ்ஸு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஆகும்னு தெரியல, கொஞ்சம் காசு கொஞ்சம் நிறையாவே ஆகும் தான். ஏன்னா நம்ம வண்டியை போய் பார்க்க போகிறோம், அவங்ககிட்ட கொஞ்சம் காசு கொடுத்தா தான் வண்டி ரெடி பண்ணி நாளைக்கு தாரேன்ட்டு இருக்காப்புல. ஸோ என்னன்னு தெரியல, நேரில் போய் வண்டியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை ரிப்பேர் பண்ணுறதுக்கு அங்கே தெரியுதா எட்டாத தூரம், அதுலேருந்து இந்த பாலத்து வழியாகவே வந்தோம். நடந்தே வண்டியை தள்ளிகிட்டே வந்தேன். வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து நடந்தே தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி போனேன். அந்த அண்ணன் போயிட்டுருக்காங்க, காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நம்ம வண்டி விட்டுருக்கோம். வண்டி அவங்க ரெடி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. 160 அங்கே நிற்கிது, நம்ம வண்டி தான் நிற்கிது. பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வண்டி தான் இங்கே நின்றுட்டுருக்கு. நாளைக்கெல்லாம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம வண்டி. ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக வண்டி வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வீடியோ போடலாம். இதான் நம்ம வண்டி. ரொம்ப நாளாக ஒரு மாதம் கிட்ட ஆச்சு. எனக்கு வண்டியை பார்த்தே கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வண்டி எப்படி இருக்குது?
ரெடி ஆகும். வண்டி கொடுத்து 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. பட் எப்படி நிற்குன்னு பாருங்க. கஷ்டப்பட்டு எடுத்த வண்டி, என்ன பண்ணுறது? நான் ஓனர் கால் பண்ணுறாங்க, கேட்போம் பேசுவோம். பட் சண்டை போடுற மைண்டில் இல்லை. எங்களுக்கு வண்டி ரெடி ஆனால் போதும். ஏன்
ரெடி ஆயிரும், கடவுள் இருக்காரு, பார்த்து பாரு. ஏன்னா கஷ்டப்பட்டு எடுத்த வண்டியில் வேர்வை சிந்தி எடுத்த வண்டி. யாரோ ஒருத்தங்க கமெண்டில் கேட்டாங்க வேர்வை சிந்திருக்கீங்களான்னு. நாள் ஃபுல்லாக வேர்வை பார்த்துருக்கேன். நம்ம டவுன் ஹால் வரைக்கும் நடந்து வந்துட்டு இருக்கோம். டவுன் ஹாலில் வந்து சீப்பான ட்ரெஸ்ஸில் இருந்து சீப்பான ஷர்ட்லேருந்து எல்லாமே ரெண்டு ஒன்று தானே, சாரி, எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
எல்லாமே ரேட் கம்மியில் கிடைக்கும்.
எப்படி சொல்லலாம், செருப்புல இருந்து தலை சீவுற எதாக இருந்தாலும் எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
டவுன் ஹால் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகேவா?
ஆமாம், டவுன் ஹால் நாங்கள் இன்றைக்கி எத்தனாம் தேதி? இன்றைக்கி திங்கக்கிழமை.
இன்னைக்கு டேட்
ஓகேவா? இந்த திங்கக்கிழமை யாரும் டவுன் ஹாலுக்கு வந்தேன் எதுவும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்துட்டு தர்சனுக்கு அருள் சைக்கிள் எடுத்துட்டா நாங்கள் வந்து அவனுக்கு இந்த ஒரு தள்ளுவண்டி மாதிரி ஒன்று பார்க்க வந்தோம். ஸோ பார்க்கலாம் வாங்க, எப்படின்னு தெரியல, வீடியோவில் காட்டுறேன்னு தெரியல, நான் பார்த்துக்கோங்க. இதான் டவுன் ஹாலு. கோயம்புத்தூர் புதுசாக வரவங்க கண்டிப்பாக டவுன் ஹாலில் வந்து ட்ரெஸ்ஸு, ஷூவு எதாக இருந்தாலும் எடுங்க, எல்லாமே கம்மியான ரேட். 150, 600, 200, 300 அப்படி கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம குடிக்கிற ஜூஸ் கடையில் ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே ரூமை பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங்கில் இருக்கோம். செம்ம டயர்டாக இருக்குது. சென்னையிலேருந்து வந்ததே ரொம்ப டயர்டாக இருக்குது. எப்படி தான் இருக்க போகிறோம் பார்க்கலாம்.
மணி 8 மணி ஆயிடுச்சு.
ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்மளோட வியூவர்ஸ் தெரியும் ஏன் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதனால தான் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன்னு நான் சொல்கிறேன். நல்லா இருக்கீங்க நம்புறேங்கிற அர்த்தம் ஆண்டவனை வேண்டுறதுக்கு அர்த்தம், சரிங்களா? அதை தெரியாத, சப்ஸ்கிரைப் பண்ணாத, நல்ல விதம் இல்லாத உள்ளங்கள் மட்டும்தான் தப்பு தப்பு தப்பாக கமெண்ட்கள் கொடுக்குங்க. அதை நம்ம கண்டுக்க போகிறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்து ஏன் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்கீங்கன்னா, என்னோடய நம்பருக்கெல்லாம் நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லுவேன். அதை யாரும் கேட்கக்கூடாது, ஓகேங்களா? எனக்கு பிடிச்சவங்கள ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லுவேன், ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவனை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஏன் கூப்பிட்றீங்க நீங்கள் கேட்க முடியுமா? உங்கள் கூட பழகுற பசங்க கூட அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருப்பீங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ செல்ஃபிஷாக நீங்கள் இருந்திருக்கீங்க, ஓகேவா? நான் செல்ஃபிஷ் கிடையாது, நான் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற ஆள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா சொல்கிறி, அதாவது இவரோட மாமனாருக்கு ட்ரெஸ் எடுக்க போய்கிட்டு இருக்கோம்.
ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆமாம்,
அப்பா வந்துட்டு காட்டனு இந்த மாதிரிலாம் போடுற ஆள் இல்லை, பாலிஸ்டர் கேட்டிருக்காப்புல. அதை தேடி தான் அலைய போகிறோம். வாங்க பார்க்கலாம் என்ன நடக்குன்னு, எங்கெங்கெல்லாம் அலைய போகிறோம்னு தெரில. நம்மளோட வண்டியும் கிடையாது, காரும் கிடையாது, நடந்தே தான் எப்பயும் போல். நீ மாட்டை பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் நானே பார்க்குறேன், இவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? கண்ணுக்கு முன்னாடி, அதாவது இப்படி வச்சு பார்த்தா தெரியும் எவ்வளோ பெருசுன்னு. எப்பா ரொம்ப ஷர்ட் எடுத்து கொடுக்குறான், பார்த்துக்கோங்க. யாருக்குமா ஷர்ட் எடுக்கிற?
பாக்கு சேர் எடுக்கிறீங்களா? சேர் எடுத்தாச்சு. வெளியே தான் கிளம்பிட்டோம். அந்த ஏரியா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஏரியா.
மணி இப்போது 9:16. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போகணும். வெளியே போயிட்டு அப்படியே பைக்குக்கு கொஞ்சம் ஸ்பேரு அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. நிறையா மாட்டல வண்டியில். வண்டி வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி தான். புதுசுலாம் நான் ஒன்றும் எடுக்கலை. புது வண்டிலாம் கட்டுறதுக்கு அந்த அளவுக்குலாம் நம்மகிட்ட அப்போ காசு இல்லை, இப்போவுமே காசு இல்லை. வண்டி வாங்கிட்டு வந்துட்டு தான் வேலைக்கு போனேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து வேலைக்கு போகிறது எல்லாமே ரொம்ப ஒரு 4 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு வந்துட்டு அப்பா மாமா ரெண்டு பேருமே பிஸியாக இருந்தாங்க. அங்கங்கன்னு ஊருக்கு அப்படி இப்படி போயிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே பைக்கில். ஸோ நம்ம நடந்து போயிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். இப்போ தான் சரி வண்டி எப்படியாவது ரெடி பண்ணிடணும், அப்படின்னா தான் வேலைக்கு போகிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வண்டி எடுக்க இங்கே வந்திருக்கோம். 12 மணிக்குள்ளே ஒரு 3 மணிக்கு வண்டி தரேன் இருக்காங்க. ஸோ நம்ம இப்போயே போய் உட்காந்தா தான் வண்டி நமக்கு சட சடன்னு ரெடி பண்ணி தருவாங்க. அப்புறம் கொரியர் வேறு பண்ணி விடணும். அதுதான் பெரிய மண்டை இடி. என்ன தான் பண்ண போகிறோம்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குன்னே தெரியல. லைஃபே ஒரு தினுசாக தான் போகுது. ஓகே, எதாக இருந்தாலும் சமாளித்து போகிறது தானே வாழ்க்கை, சமாளிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்துட்டு இன்னும் ரெடி ஆகலை. கொஞ்சம் லேட்டாக இருக்குது, லேட் பண்ணுறாங்க. ஒரு மாதத்துக்கு மேலேயே வண்டியை விட்டோம். பட் இன்னும் வண்டி கிடைக்கல. கடை பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹரின்னு சொல்லிட்டு போத்தனூருக்கு ஜிடி டேங்க் வந்து போத்தனூரில் இருக்குது. வண்டி இன்னும் ரெடி ஆகலை. ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரெடி பண்ணுறாங்க, இனிமேல் தான் வராங்க. வந்து கொஞ்சம் அசம்பிளி மட்டும் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
எங்கள் வண்டி அவங்க தர மாதிரி இல்லை. ஸோ அதனால் அவங்க பையன் வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் போகலாமேன்னு வந்திருக்கிறோம். புல்லட்டில் போகணுன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. நான் சுந்தர்ட்ட மாமா எனக்கு வண்டியில் போகணும், புல்லட்டில் போகணும்னு சொல்லிட்டே இருப்பேன். பட் இன்றைக்கி தான் அந்த ஆசை நிறைவேறுது. பாருங்களேன், அவங்க பையன் வண்டி. ரொம்ப நாள் ஆசை ஒரு ரவுண்ட் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் நம்ம வண்டி ரெடி ஆகலை. பார்க்கலாம், நைட்டு தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரில, பார்ப்போம்.
இந்த ஏரியாவில் தான் நாங்கள் இருந்தோம். அந்த டேங்க் தெரியுதா? அந்த சைடில் தான் வீடு இருந்துச்சு. இப்போ இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே போய் காமிச்சிருப்பேன். இந்த ஏரியாவில் தான் நாங்கள் இருந்தோம். கரும்பு ஜூஸ் குடிக்கக்காண்டி வந்தோம். இப்போ வந்து நிற்கிறா. அவன் வண்டி தர மாட்டேனால, அவன் வண்டி லேட் பண்ணதுனால இந்த புல்லட்டை தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ புல்லட்டில் உட்காந்ததே இல்லை. அதனால் புல்லட்டில் போகணும், என்னைக்காவது ஒரு வாட்டியாக போகணும்னு ஆசைப்பட்டு அதனால் உட்கார வச்சாச்சு. வண்டியை தரலன்னா அந்த வண்டியை அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், மணியை வந்துட்டு இப்போ 6:45 ஆகுது. இன்னும் அவர் வரல.
பசிக்குது எனக்கு ரொம்ப. பக்கத்தில் கடையில் அதனால குலோப் ஜாம் வாங்கியிருக்கேன் ஆசைக்காண்டி சாப்பிட்லான்னு.
மதியான சாப்பாடு சாப்பிட்டா, பட்டு மாசமாக இருக்கவங்களுக்கு பசிக்கும்ல.
கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டோம், அதனால் பசிக்கும்ல.
ஸோ வாங்கிட்டா. அப்புறம் இங்கே வந்து யாரும் நான் வண்டி கொடுக்காதீங்க. கடை பேரை பார்த்துட்டீங்களான்னு நினைக்கிறேன். வண்டி கொடுக்காதீங்க, ரொம்ப லேட் ஆகுறாங்க வண்டியை கொடுக்கறதுக்கு. நாங்கள் அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால தான் நாங்கள் வந்துட்டு வண்டிங்க வந்து கொடுத்தோம். என்னத்தை சொல்கிறது, வண்டி வேறு லேட் ஆகுது. இப்போ மணி 6:30 ஆகுதுன்னா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலை, பார்ப்போம்.
மணி 8 மணி ஆக போகுது. இன்னும் அந்த ஓனர் வந்த மாதிரி தெரில. நேரமே சரியில்லைன்னு போல. மதிய டைமே வந்தோம். ஆனால் இன்ன வரைக்கும் வந்த மாதிரி தெரில. பட் அவங்க ஊர்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் கடைக்கு இந்த வர்றேன் அந்த வரேன்னு சொல்லிட்டு வர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாரு. அவங்க பையன் இங்கே தான் இருக்கிறான். அவன் கால் பண்ண எடுத்து பேசுகிறாரு. பட் வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ வண்டி
மெக்கானிக் ஷாப்பில் வண்டியை வந்து மெக்கானிக் ஷாப்பில் வித்த வண்டியை கொடுக்கறதுக்கு இவ்வளோ திணறாங்க.
விட்டு ஒரு மாதம் ஆச்சு. கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறாங்க. நாங்கள் அட்வான்ஸ் பைசாவும் 6000 கொடுத்துட்டோம். பட் கொடுக்குற மாதிரியே தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. 8 மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி வேற சொல்கிறாங்க.
நாங்கள் கடையை ஆனால் மூட போகிற விட போகிறது இல்லை.
கிடையாது. ஆமாம். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பேசாமல் கேஸ் கொடுத்துர்லாமா அப்படின்னு தோணுது. சரி பார்ப்போம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
உள்ள ஒன்று இருக்குது.
ஒரு வழியாக போலீஸ்கிட்ட மிரட்டிடுவோம்னு சொல்லி ஒருத்தவங்களை வச்சு கால் பண்ணி மிரட்டி வண்டியை வாங்கியாச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு பார்சல் வீடியோ பார்த்துருப்பீங்க, அது என்னென்னு சஸ்பென்ஸாக இருக்கட்டும். இதான் நம்ம வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 8-10 மணி வரைக்கும் உட்காந்து அதுக்கப்புறம் மறுநாள் வந்து வண்டி வாங்கியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.